Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி கோவில் ஸ்டைலில் puliyodharai recipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் வீட்டில் செஞ்சாலும் கோவிலில் வாங்கி சாப்பிட்ற புளியோதரை டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வீட்டில் கிடைக்காது. இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கோவிலில் சாப்பிட்ற மாதிரி அதே சுவையில் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு நான் வந்து அரை கிலோ அரிசி வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு சாப்பாடாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் வந்து கொட்டி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஆறி வந்துடும். சாப்பாடும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம முதல்ல புளி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு நான் வந்து 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்துருக்கேங்க. உங்களோட புளி வந்து எந்த அளவுக்கு புளிப்புத்தன்மை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு இதை வந்து ஊற வைக்கிறதுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதை சுடு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம புளியோதரை கலக்கிறதுக்காக பவுட்ரு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இதை நல்லா வறுபட்டதும் இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. எள் வந்து வறுபட்டு வரக்கு அதிக டைம் எடுக்காது, டக்குன்னு வறுபட்டு வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெடித்து வர சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பவுட்ரு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், புளியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து புளியோதரை செய்கிறதுக்கு வந்து பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த புளியோட அந்த தொப்பை இதெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து நமக்கு கிளியரான இதாக கிடைக்கும். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம வந்து பேஸ்ட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளியோதரை செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா வெடித்ததும் 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கருகாமல் இருக்கும். இப்போ இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், வரமிளகாய் ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். உங்ககிட்ட பெருங்காய பொடி இல்லாமல் பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த பவுட்ரு அரைக்கும்போது அதையும் வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வடித்து வச்சுருந்த புளிக்கரைசல் எடுத்து சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா கெட்டி பதம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு. நல்லா கொதிச்சு வரும்போது இப்போ உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இன்னுமே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு இன்னுமே நல்லா திக்காயிருச்சு. இந்த பதத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து புளியோதரை செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம முதல்ல சாப்பாட்டில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நம்ம கோவிலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதனால் ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வந்து புளியோதரை பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். 1/2 kg அரிசிக்கு இப்போ எடுத்த குவான்டிட்டி வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் அதிகமாக வேணும்னா இந்த குவான்டிட்டி அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வர மாதிரி கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்ம புளியோதரை வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறதுனா கூட கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. நம்ம டேஸ்ட்டான புளியோதரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.